Hello friends, welcome to Instasuvai channel. இங்கே அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதனால் கார்டன் ஒர்க் ஆரம்பிக்கிறதுக்காக சீடெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
இதெல்லாம் நாங்கள் வால்மார்ட்டில், ஹோம் டிப்போவில், அப்புறம் சில ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்த சீடு.
நாங்கள் 3 வீக்ஸ் முன்னாடியே சீடு போட ஆரம்பிச்சிட்டோங்க.
அப்போதாங்க நமக்கு சம்மர் டைமில் நல்லா ஈல்டு கிடைக்கும். இதில் நான் லெட்யூஸ் போட்டிருக்கேன். குட்டி குட்டியாக வளர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை போட்டிருக்கேன். தக்காளி செடி நல்லா வளர்ந்துருக்கு. இது விதையிலேருந்து வரலங்க. லாஸ்ட் இயர் தக்காளி செடியில் இருந்து விழுந்து வளர்ந்துருக்கு.
இங்கே பாருங்க, பொட்டேட்டோ செடி நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. நல்லா பச்சையாக இருக்குது, நல்லா க்ரோத் இருக்குது.
இது பேர் சீட் பொட்டேட்டோ. வால்மார்ட்லேருந்து நாங்கள் வாங்கினோம். அந்த பேக்கில் குட்டி குட்டியாக வேர் இருந்துச்சு அந்த உருளைக்கிழங்குல. அதை அப்படியே நாங்கள் நட்டு வச்சோம்.
இது வந்து முள்ளங்கி சீடு போட்டேங்க. இதுவும் நல்லா சீக்கிரமாக வளருது. இது வந்து கீரைங்க. இந்தியாவிலேருந்து கிடைச்ச சீடுலேருந்து போட்டிருக்கோம். சிறுகீரை நினைக்கிறேங்க. வளர்ந்துட்டோன்னே அப்டேட் பண்ணுறேன். இது பசலைக்கீரை. இந்தியன் ஸ்டோரில் நாங்கள் கீரை வாங்கி அதோட தண்டை நட்டு வச்சோம். நல்லா வளருது.
பொட்டேட்டோ சொன்னேன்லங்க, நிறைய குரோ பேக்கில், கண்டெய்னரில், கார்டன் ரைஸ் பெட்டில் போட்டிருக்கேன். க்ரோத் எப்படின்னு இருக்குன்னு பார்க்கணும். இது முருங்கை செடிங்க. லாஸ்ட் இயர் போட்டிருந்தோம். இப்போ எப்படி வருதுன்னு பார்க்கணும் இந்த இயர். அப்புறம் வாழை மரங்க. இது ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. இனிமேல் தான் நாங்கள் கிரவுண்டில் வைக்கணும். இது மாதுளை செடிங்க. கண்டெய்னரில் தான் வச்சுருக்கோம்.
இது செம்பருத்திங்க. இந்த ஊர் வெரைட்டி.
இது ப்ளூபெர்ரிங்க. இந்த இயர் தான் நாங்கள் வச்சோம். நாங்கள் வால்மார்ட்டில் வாங்கினது. இது வந்து கிரேப்ஸுங்க. இதுவும் இந்த இயர் தான் வச்சோம். பன்னீர் திராட்சை வெரைட்டி. இது ஸ்ட்ராபெரிங்க. இதுவும் பிளான்ட்டாக வாங்கி வச்சுருக்கோம். இது ரோஸுங்க. இது வந்து லாஸ்ட் இயர் நம்ம ஹோம் டிப்போவில் வாங்கினது. இது ஹைப்ரிட் வகை. இதோட பூ 3 கலராக சேஞ்ச் ஆகும். எல்லோ, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் வந்து பிங்க். அதுவும் நைட் டைமில் ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரோஜா இலையில புள்ளி புள்ளியாக வருதுங்க. ஏதாவது பூச்சி தாக்கமா என்னன்னு எனக்கு தெரியல. உங்கள் யாருக்காவது இது என்னன்னு தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.